செல்லம்மாளக்கா, உங்கள் ஊரும் கும்பகோணமா? எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லவும் இல்லை. லதா, சந்தியாகுட்டி, இது உங்களுக்கும் சேர்த்து தான். உங்கள் ஊரை பற்றி வெளிநாட்டில் சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஆராய்ச்சி பண்ணி சொன்ன ஒரு மிக சிறப்பான ஒரு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். உலகத்திலேயே அதிகமாக குற்றம் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஆராய்ச்சி பண்ணார். அது வந்து அமெரிக்கா தான். உலகத்திலேயே கம்மியாக குற்றம் எங்கே நடக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணார். அது இந்தியா தான். அப்படியா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படி தான். அப்புறம் அவர் இந்தியா வந்தார். இந்தியாவில் எங்கே குற்றம் ரொம்ப கம்மியாக நடக்குதுன்னு பார்த்தாரு. தமிழ்நாட்டில் எங்கே குற்றம் கம்மியாக நடக்குதுன்னு சொல்லி பார்த்தாரு. அவர் வந்து கும்பகோணத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது. அப்போ அவர் வந்த சமயத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வழக்கு கூட பதிவாகலை, சும்மா இருந்தது அந்த போலீஸ் ஸ்டேஷன். அது எப்படி ஒரு ஊரில் ஒரு சின்ன திருட்டு கூடவா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த காலம் அது. அப்போ கும்பகோணத்தில் வந்து தங்கி 3 மாதம் அவர் அங்கேயே இருந்தார். வெளிநாட்டை சேர்ந்த ஒருத்தர் அங்கேயே வந்து வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி அந்த ஊரை ஆராய்ச்சி பண்ணார். அப்போ அவர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம், கும்பகோணத்தில் இருக்கிற கோயில்கள் தான் அங்கே குற்றம் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி வச்சார். எல்லாருமே கோயிலுக்கு போகும்போதோ வரும்போதோ எந்த தப்பும் எந்த சண்டையும் யாருமே எப்போவுமே பண்ண மாட்டாங்க. அது சுற்றி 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 கோயிலாகவே இருக்கிறதுனால மக்கள் வந்து அந்த குற்றம் அப்படிங்கிற ஒரு பக்கமே அப்போ போகாமல் இருந்தாங்க. இப்போ எப்படின்னு எனக்கு தெரியல. அவர் ஆராய்ச்சி பண்ண காலத்தில் மிக சிறப்பாக மிக கௌரவமாக எழுதின ஒரு ஊர் வந்து உலகத்திலேயே குற்றமே நடக்காத ஒரு ஊர் அப்படின்னு சொல்லி எழுதினது கும்பகோணம் தான். இப்போ கூட நீங்கள் டிவிலேயோ பேப்பர்லேயோ பார்த்தீங்கன்னா இந்த குற்றம் நடக்கிற ஊரில் வந்து கும்பகோணம் அதிகமாக வராது. கும்பகோணத்தில் கொலை நடந்தது, கும்பகோணத்தில் கற்பழிப்பு நடந்தது அப்படின்னு அதிகமாக வராது. இப்போ ஏதோ ஒன்று ஒரே ஒரு தடவை தான் நான் கேட்டிருக்கிறேன் கும்பகோணத்தில் நடந்துச்சுன்னு சொல்லி. நீங்கள் பேப்பரை பார்த்தீங்கன்னாலும் டிவியில் பார்த்தீங்கன்னாலும். அதனால் தமிழ்நாட்டிலேயே சென்னையிலேயும் அப்படி தான் நிறையா கோயில்கள் இருக்கிற ஊரில் வந்து குற்றங்கள் நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எழுதி வச்சுட்டு போனார். தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே, வடதேசம் இந்த துவாரகை அந்த இதெல்லாம் இருக்குது, அங்கேயும் அப்படி தான் குற்றங்கள் அங்கே நடக்கிறதில்ல. அவங்க எளிமையாக வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியுது, திருடி தான் பெருசாக வாழணுங்கிறத அவங்க நினைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிக சிறப்பாக எழுதிட்டு போனார். தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இருக்கிற கோயில்கள் மட்டும்தான் குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊரோட சிறப்பு இது. எனக்கு நன்றி சொல்லுங்கள், இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்ல.